திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்முடைய ஞானாசிரிய பெருமக்கள் நாமெல்லாம் உய்வு பெற வேண்டும் என்பதற்காக பெருமானிடத்திலே பெற்ற அனுபவங்களை பெருமானிடத்திலே வேண்டி நமக்கு பதிகங்களாக அருளி தந்திருக்கின்றார்கள். அவ்வகையிலே நாம் சில பதிகங்களினுடைய சிறு குறிப்புகளிலே அவர்கள் செய்த அந்த நிகழ்வினை எடுத்து இயம்பி வருகின்றோம். அந்த வகையிலே நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருப்பதிகம் திருத்துறையூர் திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்திலே பெருமான் ஆட்கொள்ளதற் ஆட்கொண்ட பின்னாக தலையாத்திரை மேற்கொண்ட நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்துறையூர் தலத்தில் வந்து பெருமானே எனக்கு தவநெறி தந்தருள வேண்டும் என்று அந்த பதிகத்தினுடைய பத்து பாடல்களிலும் வேண்டி கேட்டுக்கொள்ளுகின்றார். துறையூர் தலைவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் அத்தா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் எந்தாய் உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் விரும்பா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் வேடா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் நாதா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் அண்ணா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே என்று பத்து பாடல்களிலும் தவநெறி தந்தருள வேண்டும் பெருமானே என்று வேண்டி கேட்டுக்கொண்ட நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனார் நிறைவு பாடலிலே துறையூர் மேல் பொய்யா தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே என்று இந்த திருப்பதிகத்தை யாரெல்லாம் சொல்லுகின்றார்களோ அவர்களெல்லாம் தவநெறியை பெறுவது மெய் நிதர்சனமான உண்மை என்று நமக்கு இங்கே அருளி செய்திருக்கின்றார்கள். இந்த வாக்கினையே பொன்வாக்காக கொண்டு எங்களுடைய அருட்குருநாதர் ஒளியகம் ஒளியரசு ஐயா அவர்கள் அவர்கள் தீக்கை கொடுக்கின்ற எல்லா நிகழ்வுகளிலும் முதலிலே இந்த திருப்பதிகத்தை எல்லோரையும் விண்ணப்பிக்கச் செய்து அதன் பின்னால் தீக்கை செய்யக்கூடிய அந்த நிகழ்வினை செய்வார்கள். அப்படி நாமெல்லாம் தவநெறி பெற வேண்டும் என்பதற்காக சுந்தரமூர்த்தி நாயனார் பாடி அருளிய திருப்பதிகம் நம்முடைய குருநாதர் நமக்கு மந்திர உபதேசம் செய்யும் முன்னாக இந்த பதிகத்தினால் வேள்வி செய்து நமக்கு அந்த உபதேசத்தை செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலும் அது மிகுந்த போற்றுதலுக்குரிய திருப்பதிகம். தவ நெறியிலே நிற்பவர்கள் அடைய முடியாத பொருள் எதுவுமே இல்லை என்பதை நம்பி ஆரூர பெருமானாகிய நம்முடைய சுந்தரமூர்த்தி நாயனாரினுடைய வாழ்க்கை நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கும். அவர் பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, எது வேண்டுமானாலும் பெருமானிடத்திலே கேட்டு பெற்றவர். அதை பெறுவதற்குரிய ஒரு சிறப்பான வழி எது என்று சொன்னால் அது தவநெறி ஆகிய அந்த நன்னெறிதான். அதை முதலிலேயே பெருமானிடத்திலே வேண்டி பெற்றுக்கொள்ளுகின்றார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவ்வழியே பொன்வழியாக கொண்டு நாமும் பெருமானிடத்திலே தவநெறி வேண்டும் என்று கேட்டு தவநெறியை பெற்றால் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய துன்பங்களெல்லாம் விலகி என்னாலும் இன்பமே நமக்கு கிடைக்கும் என்று அறுதியிட்டு நம்முடைய அருளாளர்களுடைய வாக்கை முன்னிறுத்தி சொல்லுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.